Taste Daily. Taste the Daily.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 1 தமிழ்நாடு உருவான நாள். அது சார்ந்த விஷயங்களை எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான திரு kathiresan அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். naadhas media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு உதயமான நாள்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. லிங்குஸ்டிக் ப்ராவின்சஸ்ன்னு சொல்லுவாங்க, மொழிவாரி மாகாணங்கள். மொழிவாரியாக வந்து நம்முடைய நாடு பல மாநிலங்களாக பிரிஞ்சிருந்தாலும் அதற்கான எல்லைகளை வகுக்கப்பட்டது இன்றைக்கி தான் வகுத்திருக்காங்க. ஆந்திரா இங்கிட்டு, தமிழ்நாடு இங்கே, கேரளா இதுன்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இப்படி மொழிவாரியாக மாகாணங்களை பிரித்தது தவறுன்னு சொல்லி ஒரு சர்ச்சை இருக்குது. ஆனாலும் மொழிவாரியாக பிரித்ததில் பல அனுகூலங்களும் இருக்குது. அதை வந்து நாம் இல்லைன்னு மறுக்க முடியாது. எப்படி இருந்தாலும் சென்னை ராஜதானின்னு சொல்லிட்டு இருந்தது தமிழ்நாடுன்னு பெயராக மாறினது இன்னைக்கு தான். தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாடு என்கிற ஒரு சிறப்பு பெயரோட இறுதி சொல்லாக இருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான் இந்திய துணைக்கண்டத்திலே. வேற எந்த மாநிலத்துக்கும் அந்த பெருமை கிடையாது.
இல்லை, அந்த பேர் வைக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், ஆமாம் சார், தமிழ்நாடுங்கிற பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி சென்னை ராஜதானின்னு இருந்துச்சு. அப்போ ஆந்திராவில் இருக்கிறவங்க சென்னை எனக்கு வேணும்னு கேட்டாங்க. அப்போ திருப்பதி தமிழ்நாட்டில் இருந்தது. மதராஸ் மனதேன்னு சொல்லி அங்கே ஒரு பெரிய இது நடந்தது. பொட்டி ஸ்ரீ ராமுலுங்கிறவர் அங்கே உண்ணாவிரதம் இருந்தார்.
ஸ்ரீரமணர் இறந்தும் போயிட்டார்.
இங்கே இறந்தும் போயிட்டார். நம்ம இதை பொறுத்து ஆமாம், அதே மாதிரி நம்ம இதில் வந்து தியாகி சங்கரலிங்கனாருங்கிற ஒரு காங்கிரஸ்காரர் வந்து அவர் உண்ணாவிரதம் இருந்து இது போராடினார்.
அதுக்கப்புறமா தான் ஒரு பெரிய கலவரமே வெடிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிவோல்ட் ஆயிரும்.
அதனால் பல போராட்டங்களுக்கு இடையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன போராட்டம் இதெல்லாம் நடந்து தான் மொழிவாரியாக பிரிக்கப்பட்டது. அப்படி பிரிக்கப்பட்டிருந்தாலும் நமக்கான தமிழ்நாடுங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைச்சது வந்து 67ல் அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக மாறி அன்னைக்கு கையெழுத்து போட்ட அன்னைக்கு தான் தமிழ்நாடு என்கிற, ஆமாம், ஜூலை 18ஆம் தேதியை தான் நாம் தமிழ்நாடாக கொண்டாடுகிறோம்.
ஜூலை 18ஆம் தேதி அவர் சைன் போட்டது அப்புறமா தான் மெட்ராஸ் மாகாணம் அப்படின்றது அஃபிஷியலாக தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பெயர் பெற்றது ஜூலை 18ஆம் தேதி.
ஆமாம், சென்னை ராஜதானிங்கிறது தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் பெறுது. அந்த பெயர் மாற்றம் செய்யக்கூடிய அரசு ஆவணத்தில் கையெழுத்திட்ட பிறகு அண்ணா சொன்னார், மையில் தீர்ந்தது அப்படின்னார். ஒரு சொட்டு மையில் தீர்ந்தது இந்த பிரச்சனை இவ்வளவு நாளாக நடந்துக்கிட்டு இருந்ததுன்னு. அது எல்லா நிகழ்வுகளையும் அழகான ஒரே ஒரு வரியில் சொல்லக்கூடியது அண்ணாவின் சிறப்பு. அதை நாம் என்றைக்குமே மறக்க முடியாது.
ஓகே சார், நன்றி.
நன்றி, வணக்கம் சார்.